பிள்ளையே உனக்கு யார் அதிகமாக அவர்களின் மனதில் என்ன இருக்கின்றது என்பதனை நான் உனக்கு தெளிவாக சொல்கின்றேன் என் பிள்ளையே நீ அதனை தெளிவாக உன்னுடைய மனதிற்குள் பதிய வைத்துக் கொள் நீ நேசிப்பவர் இப்பொழுது மனதளவில் சில மாற்றங்களை கொண்டிருக்கின்றார் என் பிள்ளையே அதனை நீ உணர்ந்ததினால்தான் இப்பொழுது இவ்வளவு ாய் ஆரம்ப கட்டத்தில் நான் இல்லை என்றால் வாழ்க்கையே இல்லை என்று சொன்ன உதவிகள் எப்பொழுது நீ இல்லாமல் போனால் நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று சொல்கின்றது அல்லவா என் சூழ்நிலைதான் அந்த வேதனையை உனக்கு ஏற்படுத்தி தந்திருக்கின்றது நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும் அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் என்னவென்று தெரிந்து கொண்டால் நீ இது போன்ற எண்ணங்களை எல்லாம் ஒரு பொழுதும் உன் மனதில் வைத்துக் கொண்டு சிந்திக்க மாட்டாய் அவர்கள் மாறிவிட்டார்கள் என்று நீ நினைக்கின்ற நேரத்தில் ஒன்றை நீ புரிந்து கொள்ள வேண்டும் சில சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் வாழ்க்கையில் ஏற்பட்ட அடிகளும் வேதனைகளும் அவர்களை இப்பொழுது இப்படி மாற்றி இருக்கின்றது தானாக எந்த ஒரு மாற்றங்களும் நடக்கவில்லை மாறி இருக்கின்றார்கள் என்று நீ சொல்வதும் நூறு சதவிகிதம் உண்மைதான் அதை ஒரு பொழுதும் உன் அம்மானான் மறுக்கவே தங்க குழந்தையே ஆனால் அவர்களின் கஷ்டங்களும் வேதனைகளும் அத்தனை அதிகமாக இருக்கும் பொழுது யாராக இருந்தாலுமே ஒரு சில மாற்றங்கள் வரத்தானே செய்யும் மாற்றங்களை எதிர்கொள்ள நாம் தான் படகிக்கொள்ள வேண்டும் என் தங்கமே இந்த மாற்றங்கள் உனக்கு ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருந்தாலுமே இந்த மாற்றத்தினால் உனக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை உன்னுடைய அன்பிற்கு அங்கே எந்த ஒரு பாதி

ஏற்படும் பொழுது இது நமக்கு உகந்த வாழ்க்கை தானா என்று கூட என்னை சிந்திக்கின்றாய் அல்லவா ஆனால் உன்னுடைய அந்த நேசிக்கும் உறவானது உன்னுடைய துணையானவர் ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கை நமக்கு சரி து கிடையாது வார்த்தைகளை கோபத்தில் அதிகமாக விட்டாலுமே எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ எனக்கு வேண்டாம் என்றோ எந்த வாழ்க்கை நமக்கு சரிப்பட்டு வராது என்றோ அவர்கள் சொல்ல நினைத்ததே கிடையாது என் தங்க குழந்தையே நீ கூட அவசரத்தில் ஏன் தான் இந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தேனோ எதற்காக இந்த வாழ்க்கை எனக்கு இத்தனை கஷ்டத்தை கொடுத்து விட்டதோ நான் எடுத்த தவறான முடிவினால் தான் இப்பொழுது எல்லாம் நான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன் என்றெல்லாம் என் குழந்தை நீ அல்லவா ஆனால் உன்னுடைய துணை ஒரு பொழுதும் அப்படி நினைத்ததே கிடையாது என்னுடைய உணர்வுகளுக்கு உன் துணை எப்பொழுதும் உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்துக் கொண்டேதான் இருக்கின்றார்கள் அவர்கள் ஒரு பொழுதும் அப்படி நினைக்கவில்லை அப்ப நான் நிச்சயமாக நான் உனக்கு மதிப்பு கொடுக்கின்றேன் அவரினுடைய எண்ணங்கள் என்ன தெரியுமா நான் எத்தனையோ கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கையில் முன்னேஷம் அடைய நினைக்கின்றேன் ஆனால் நம்முடைய சூழ்நிலை இப்பொழுது சரியில்லையே இந்த வாழ்க்கை நாம் இப்பொழுது அமைத்துக் கொண்டால் நம்முடைய எதிர்காலம் நன்றாக இருக்குமா நம்மை நம்பி வந்தவர்களை நாம் சந்தோஷமாக பார்த்து கொள்ள முடியும்

உன்னை வாழ்க்கையிலிருந்து விரட்டியடிக்க வேண்டும் என்று நினைத்து விலகி இருப்பவர்களுக்கு இது பொருந்தாது என்பதனையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்க குழந்தை என் தங்கமே கொடுப்பேன் என்று அவர்கள் சொன்ன வாக்குறுதியை கொடுத்திருக்கின்றார்கள் அல்லவா அதை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு விடுமோ என்று நீ வாழ்க்கை நமக்கு மேலும் மேலும் கஷ்டத்தை கொடுக்கின்றது என்ற பயத்தினால் தான் இப்பொழுது உன்னை விட்டு அவர்கள் ஒதுங்கி நின்று கொண்டிருக்கின்ற உன்னுடைய அன்பில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை செல்ல குழந்தையை நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான இடத்தை அவர்கள் அப்படியேதான் வைத்திருக்கின்றார்கள் அதிகமாக பேச வேண்டும் என்று நிறைய விஷயங்களை தன் வாழ்க்கையில் தனக்கு நடக்கின்ற கஷ்டங்களையும் சோகங்களையும் இன்பங்களையும் துன்பங்களையும் சேகரித்து வைத்து கொண்டிருக்கின்றார்கள் எப்பொழுது உன்னோடு பேசுகின்ற சூழ்நிலை வரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கான நேரத்தையும் அவர்கள் எதிர்நோக்கி நோக்கி நின்று கொண்டிருக்கின்றார்கள் நம் வாழ்க்கையில் நம்மை நம்பி வந்தவர்களுக்கு ஒரு நல்ல நிலையை அமைத்து கொடுத்த போதும் ஒருபொழுதும் அவரை கைவிட மாட்டோம் என்கின்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்த பிறகுதான் இந்த வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள முடியும் என்று அவர்கள் முடிவு செய்கின்றார்கள் என் தங்க குழந்தையே இது ஒன்றுதான் இத்தனை பிரச்சனைகளுக்குமே காரணமே தவிர வேறு எந்த ஒரு விஷயங்களுமே கிடையாது என் செல்ல குழந்தை நீ மாறிவிட்டால் என்ற ஒரு வார்த்தையை மட்டுமே மனதிற்குள் வைத்து கொண்டு பிரச்சனைகளை உருவாக்குவதை விடுத்து மாற்றங்களுக்கு காரணம் என்ன எந்த விஷயத்திற்காக நாம் அவர்களோடு துணை நிற்க வேண்டும் என்பதனை எல்லாம் நீ மனதிற்குள் புரிந்து வைத்து கொண்டு அதன்படி நீ நடந்து கொள்ள வேண்டும் வாழ்க்கை துணை என்பது நீ நேசிப்பவர் என்பதும் உன்னை பாதி என்பதனையும் முதலில் நீ புரிந்துகொண்டு கொண்டு அவர்களின் உணர்வுகளுக்கு நீ முழுமையான மதிப்பு கொடுத்து எந்த ஒரு கஷ்டத்திலும் அவர்களோடு துணை நின்று அவர்களின் பிரச்சனைகளை நீ பகிர்ந்து கொள்ள வேண்டும்